மகாபாரதத்தில் அதர்மங்களை புரிஞ்ச கௌரவர்கள் சொர்க்கத்திற்கு போயிருக்காங்க. ஆனா அதர்மங்கள் புரியாத பாண்டவர்கள் எதற்காக நரகத்திற்கு போனாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. போர்ல தனது அனைத்து மகன்களையும் இழந்த காந்தாரி அதற்கு காரணமா இருந்த கிருஷ்ணரை சபிக்கிறாங்க. காந்தாரி என்ன சபிக்கிறாங்கன்னா, உனது யாதவ இனம் அடியோடு அழிந்து விடும், அது மட்டும் இல்லாமல் கிருஷ்ணரும் இறந்து விடுவார் அப்படின்னு தான் சபிக்கிறாங்க. இந்த சாபத்தை கேட்ட பாண்டவர்கள் மிகவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஆனால் கிருஷ்ணரோ சிரித்துக்கொண்டே இந்த சாபத்தை ஏற்றுக்கொண்டார். துவாரகையை விட்டு பிரிந்து பல ஆண்டுகள் ஆகிவிட்டது அப்படின்னு நினைச்ச கிருஷ்ணர் யுதிஷ்டருக்கு பட்டாபிஷேகம் செய்துவிட்டு அஸ்தினாபுரத்திலிருந்து விடை பெற்றார் கிருஷ்ணர். அதுக்கப்புறமா யுதிஷ்டர் நல்லாட்சி புரிந்து வந்தார். அதுக்கு அப்புறமா எல்லாம் நல்லா தான் போய்கிட்டு இருந்தது. ஆனா முப்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பின்னாடி காந்தாரி கொடுத்த சாபம் பலிக்க தொடங்கியது. இது வரைக்கும் நல்லா வாழ்ந்துட்டு இருந்த யாதவ குல மக்கள் அவங்களுக்குள்ள ஏற்பட்ட பிரச்சனையினால ஒருவருக்கொருவர் அடித்து கொண்டு மரணித்து விட்டனர். தன்னுடைய இனம் தன் கண் முன்னாலே அழிவதை பார்த்த கிருஷ்ணர் மனம் நொந்து வனத்திற்குள்ள சென்று விட்டார். அங்கு காட்டுக்குள்ள ஜரா அப்படின்ற மிருகங்களை வேட்டையாடக்கூடிய ஒரு வேடன் விட்ட அம்பு கிருஷ்ணரின் பாதத்தை துளைத்து அவரின் உயிரை பறித்தது. கிருஷ்ணரின் மரண செய்தியை கேட்ட பாண்டவர்கள் நாட்டை ஆளும் ஆசையை துறந்து சோகத்தில் வாடினர். அப்பொழுது வியாசர் முனிவர் அங்க வந்து, பாண்டவர்கள் பூமிக்கு வந்த நோக்கம் நிறைவேறிவிட்டது, அவர்கள் பூமியை விட்டு விலக வேண்டிய நேரம் வந்து விட்டது அப்படின்னு வியாச முனிவர் அர்ஜுனர் கிட்ட சொல்லுறாரு. இதை அர்ஜுனன் யுதிஷ்டர் கிட்ட கொண்டு போய் சொல்லுறாரு. இதை யுதிஷ்டரும் மனமாற ஏற்றுக்கொண்டார். அதன் பிறகு அபிமன்யுவின் மகனான பரீட்சித்திற்கு முடிசூடி விட்டு துறவரமாக இமயமலையை நோக்கி பயணிக்க தொடங்கினாங்க பாண்டவர்களும் திரௌபதியும். பாண்டவர்கள் துறவரமாக சென்று கொண்டிருக்கும் பொழுது யமதர்மர் நாய் உருவத்தில் அவர்களுடன் பின்தொடர்ந்து வந்து கொண்டிருந்தார். இமயமலைக்கு சென்று கொண்டிருக்கும் பொழுது ஒருவன் பின் ஒருவனாக தனது உயிரை மாய்த்து கொண்டனர். முதலில் திரௌபதியும், அதுக்கப்புறமா நகுலன், சகாதேவன், பீமன், அர்ஜுனன், இறுதியாக தருமன் என உயிரை விட்டனர். இறந்த பின்னாடி சொர்க்கத்திற்கு சென்ற தருமன் அங்க தனது சகோதரர்கள் இல்லாததை பார்த்து மிகவும் அதிர்ச்சி அடைந்தார். அது மட்டும் இல்லாம துரியோதனனும் அவனது சகோதரர்களும் சொர்க்கத்தில் இருந்ததை பார்த்து மிகவும் கோபமடைந்தார். ஆனால் அவர்களுடன் கர்ணன் இல்லை. தனது சகோதரர்கள் எங்கே அப்படின்னு யமதர்மராஜனிடம் தர்மர் கேட்கிறாரு. அதற்கு யமதர்மர் அவர்கள் நரகத்தில் இருக்கின்றார்கள் அப்படின்னு சொன்னாரு. யமதர்மர் கூறிய பதிலை கேட்டு கோபம் கொண்ட தர்மர், அனைத்து அதர்மங்களையும் புரிந்த கௌரவர்கள் சொர்க்கத்தில் இருக்கும் பொழுது அதர்மம் புரியாத எனது சகோதரர்கள் ஏன் நரகத்தில் இருக்கின்றார்கள் அப்படின்னு கோபமா கேட்கிறாரு. அதற்கு யமதர்மர் அவர்கள் செய்த தவறுகளுக்காக அவர்கள் நரகத்தில் இருப்பதாக கூறி தருமருடைய கோபத்தை மிகவும் அதிகப்படுத்தினார். அதற்கு தருமர் கேட்கிறாரு, துரியோதனனை விட எனது சகோதரர்கள் என்ன தவறு செய்தார்கள் அப்படின்னு கேட்கிறாரு. அதற்கு யமதர்மர் சொல்லுறாரு, திரௌபதி தன் ஐந்து கணவர்களில் அர்ஜுனன் மீது மட்டுமே அதிக காதல் கொண்டிருந்தாள். நகுலனோ தனது அழகின் மீது அளவுக்கு அதிகமான கர்வம் கொண்டிருந்தான். சகாதேவனோ தனது புத்தி கூர்மையை நினைத்து தற்பெருமை கொண்டிருந்தான். பீமனோ தனது பலத்தின் மீது அதிக கர்வம் கொண்டிருந்தான்.
அர்ஜுனனோ தான் தான் சிறந்த வில்லாளி அப்படின்னு நினைச்சான்.
அது மட்டுமில்லாமல் ஏகலைவனின் விரலை வெட்ட காரணமாக இருந்தது அர்ஜுனன் தான் அப்படின்னு யம தர்மராஜன் பல காரணங்களை அடுக்கிக் கொண்டே போனார். அதற்கு தருமர் சொல்லுறாரு, இந்த தவறுகள் எல்லாம் துரியோதனன் செய்த தவறுகளை விட மிகச் சிறியது தானே, பிறகு ஏன் கௌரவர்கள் சொர்க்கத்திலும் பாண்டவர்கள் நரகத்திலும் இருக்கின்றார்கள் அப்படின்னு கேட்கிறாரு. அதற்கு யமதர்மர் சொல்லுறாரு, அனைவரும் குருட்சேத்திரத்தில் இறந்தவர்கள். அந்த இடத்துல தன் சத்திரிய தர்மத்தை கடைபிடித்து இறந்தவர்கள் அனைவரும் வீர சொர்க்கம் அடைவார்கள் என்பது திருமால் வழங்கிய வரம் அப்படின்னு சொல்லுறாரு. அப்படியானால் தனது மூத்த சகோதரர் கர்ணன் ஏன் சொர்க்கத்தில் இல்லை அப்படின்னு யுதிஷ்டிரர் கேட்கிறாரு. அதற்கு யமதர்மர் சொல்லுறாரு, சபையில திரௌபதியின் துகிலுரியப்படும் பொழுது கர்ணன் அவளை காப்பாற்றவில்லை என்றும் கர்ணன் முழு மனதோடு போர்ல பங்கேற்கவில்லை அப்படின்னு கூறுறாரு. எத்தனையோ வாய்ப்புகள் இருந்தும் அவன் உங்களில் யாரையும் கொல்லவில்லை, அது சத்திரிய தர்மத்தை மீறி செல்வதாகும், இதனால்தான் அவன் நரகத்தில் இருக்கின்றான் என்று யமதர்மர் கூறுகிறாரு. அதற்கு யுதிஷ்டர் கேட்கிறாரு, அப்படியானால் நான் செய்த தவறு என்ன அப்படின்னு கேட்கிறாரு. அதற்கு யமதர்மர் சொல்லுறாரு, பூமியிலிருந்து மேல் உலகம் வரும்பொழுது மனித உணர்வுகள் அனைத்தையும் விட்டுவிட வேண்டும். ஆனால் நீயோ இங்கு வந்தும் துரியோதனன் மேல் இருந்த கோபமும் வெறுப்பும் இன்னும் அப்படியே இருக்கிறது அப்படின்னு சொல்லுறாரு. இதுவே நீ இழைத்த தவறு அப்படின்னு யமதர்மர் யுதிஷ்டர் கிட்ட சொல்லுறாரு. தன் தவறை உணர்ந்த யுதிஷ்டிரன் தான் இன்னும் உணர்வுகளுக்கு அடிமையாக இருப்பதை நினைத்து வருந்துறாரு. தன் மகன் வருந்துவதை கண்ட யமதர்மர் அவர்கள் செய்த தவறுகளுக்கு சிறிது காலம் அவர்கள் அங்கே இருக்கதான் வேண்டும், அதன் பிறகு அவர்கள் சொர்க்கத்திற்கு வரலாம் அப்படின்னு சொல்லுறாரு. தன் தம்பிகளை பிரிய மனமில்லாத தருமர் அவர்களின் தண்டனை காலம் முடியும் வரை தானும் நரகத்திலே இருந்து விடுவதாகவும் தன் தம்பிகளுடன் இருக்கும் இடம்தான் எனக்கு சொர்க்கம் அப்படின்னு சொல்லுறாரு. தம்பிகளின் மீதான தன் மகனின் பாசத்தை நினைத்து மிகவும் மகிழ்ச்சி கொண்டார் யமதர்மர். இதிலிருந்து நாம் புரிஞ்சு கொள்ள வேண்டியது என்னன்னா, எவர் ஒருவர் கோபத்தை துச்சமென நினைத்து ஒதுங்கிக் கொள்கிறாரோ அவரே வாழ்க்கையில் நினைத்ததை அடைய முடியும். இதே போல பல வரலாற்று நிகழ்வுகளை தினமும் மாலை ஆறு மணிக்கு இந்த சேனல் அப்லோட் பண்ணுவோம். அதை மறக்காம பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே போல பல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கணும்னா இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட வர பெல் ஐக்கானை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க.